அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mindbook24. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது நீங்கள் விரும்பியதை அடைய ஆழ்மனதின் 6 வழிகள். பொதுவாக நாம் ஒன்றை விரும்புகிறோம் என்றால் அது தேவைகளில் இருக்கிறது. தேவைகள் என்பது தேடுதலை தூண்டுகிறது. பொதுவாக இந்த தேடுதல்களில் 2 வகைகள் இருக்கின்றது. ஒன்று ஆர்வம், அடுத்தது ஆசை. இந்த தேடுதல்கள் ஆர்வமாகிறது. இந்த ஆர்வம்தான் ஆசையாக மாறுகிறது. இது அதிக ஆசையாக மாறும் பொழுது அது நம்மை அவசரப்படுத்துகிறது. இந்த அதிக அவசரமானது பற்பல பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. இந்த தேடுதலை நாம் நிறுத்த வேண்டிய ஒரு இடம் உள்ளது. அது என்னவென்றால் ஆர்வம். உங்கள் தேடுதல்களை நீங்கள் ஆர்வத்தோடு மட்டும் நிறுத்தி கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் விரும்பியதை கண்டிப்பாக அடையலாம். உங்களுடைய ஆர்வம் ஆசையாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். நாம் பொதுவாக அனைத்துக்கும் ஆசைதான் படுவோம். ஆனால் நாம் ஆசைப்படக்கூடாது என்கிறோம் என்றால் இந்த ஆசையானது நம்மை அவசரப்படுத்தி அரைகுறையாக முயற்சி செய்ய தூண்டுகிறது. இந்த அவசர முயற்சிகளில் கற்பனை அதிகமாகி பயம் மற்றும் சந்தேகம் உண்டாகி கடைசியில் அது தாழ்வு மனப்பான்மையில் போய் முடிகிறது. ஆனால் ஆர்வமானது நம்மை பயிற்சி செய்ய தூண்டுகிறது. உங்கள் பயிற்சியே உங்களை நிறைவான முயற்சிக்கு கொண்டு செல்கிறது. பயிற்சி அற்ற முயற்சி பயனற்றது என்பார்கள். அதற்கு முழு காரணம் எதுவென்றால் ஆர்வம்தான். நீங்கள் தேடுவது உங்களை தேடி கொண்டு இருக்கிறது என்று சொல்வார்கள். நம்மை தேடி கொண்டிருக்கின்ற அந்த வாய்ப்புகளை மறைப்பது எதுவென்றால் ஆசை, அதனால் விளைகின்ற அவசரம். ஆசையினால் ஏற்படக்கூடிய பல விளைவுகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆர்வமானது நாம் வெளிமனதிலே வைத்துக் கொள்கிறோம், ஆசையை ஆழ்மன பதிவாக்கி விடுகிறோம். இந்த ஆர்வமானது நம்மை சிந்திக்க வைக்கும், நிதானப்படுத்தும். ஆனால் ஆசையானது நம்மை சிதற வைத்துவிடும். பதறாத காரியம் சிதறாது என்று ஒரு பழமொழி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆசையானது நம்மை தன்னிலை மறந்த நிலைக்கு கொண்டு வந்துவிடும். இந்த ஆசை ஆசை ஆசைதான் அத்தனை சிரமங்களுக்கும் காரணம் என்பதை புரிந்திருப்பீர்கள். பொதுவாக நீங்கள் தேடுவது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதை ஆர்வத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஆர்வமானது உங்களை நிதானப்படுத்தி நீங்கள் தேடுவது உங்களை தேடிக்கொண்டிருக்கும் நிலையில் உங்களை அந்த வாய்ப்புகளை காணும் அளவிற்கு உங்களுக்கு அடையாளம் காட்டும். நீங்கள் நிறுத்த வேண்டியது ஆர்வத்தோடும் மட்டும்தான். அடுத்ததாக தேவைகளை குறித்து எப்போதும் சிந்திக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் சிந்திக்க சிந்திக்க வெளிமனமானது குழம்பிக் கொண்டே இருக்கும். வெளிமனதில் பல்லாயிரக்கணக்கான எண்ணங்கள் சுழன்று வந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தேவைகளை குறித்து, குறிப்பாக உங்களுடைய அவசர தேவைகளை குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது அது குழப்ப நிலைக்கு ஆளாகும் நிலை ஏற்படுகிறது. நமக்கு ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் அதை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருப்போம். ஆழ்மனமானது செயல் நடவடிக்கை உட்படாமல் இருக்கும். உங்களுடைய வெளிமனம் தெளிவாக இருந்தால் ஆழ்மனம் செயல் நடவடிக்கைகளுக்கு உட்படும். இந்த ஆர்வம் என்ற விதையை உங்களுடைய ஆழ்மனதில் விதைக்க பழகுங்கள். ஆர்வத்தை நீங்கள் விதைத்தால் அந்த விதையானது தனக்கு தேவையானதை தானே கிரகித்துக் கொள்ளும். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் உங்களுக்கு இன்பமயமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த ஆர்வமானது ஆக்கப்பூர்வமாக மாறுகிறது. ஆசையானது நம் நடவடிக்கைகள் எல்லாம் திசை மாற்றும் நிலையில் இருக்கிறது. ஆர்வமானது தனித்து நிற்கும். அதற்கு தன்னம்பிக்கை அதிகம், தைரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆசையானது துணைகளை சேர்க்கும், பிறருடைய ஆலோசனைகள் மற்றும் அவருடைய உதவிகளை கேட்கும். நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அரசு ஊழியர்களில் சிலர் நல்ல சம்பளம் வாங்கியிருந்தாலும் அவர்கள் லஞ்சம் பெறுகிறார்கள். அந்த ஒரு சிலர் கைதாகும் பொழுது நமக்கு மிக வருத்தம் அளிக்கிறது. காரணம், அவர்கள் வேலையில் சேரும் பொழுது மிக ஆர்வத்தோடு நன்றாக படித்து தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று அந்த வேலையில் சேர்ந்திருப்பார்கள். ஆனால் பணம் புழங்கும் இடமாக இருக்கும் பொழுது அவர்களுக்குள் ஒரு ஆசை வந்து விடுகிறது. அந்த ஆசையானது லஞ்சம் வாங்கும் நிலைக்கு அவர்களை தள்ளிவிடுகிறது. அதனால் அவர்களுக்கு பின்னால் வருகின்ற காலங்கள் அனைத்தும் சீர்கேடாக அமைகிறது. இப்போ இந்த ஆர்வமானது ஆசையாக மாறுவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பலர் செல்போன் பார்க்கிறார்கள். இந்த செல்போனால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருப்பது போல் இருக்கிறது. செல்போனில் நாம் ஆர்வமாக பார்க்கும் காட்சிகள் நமக்கு ஆசையை தூண்டுகிறது. அது பற்பல வழிகளில் நம்முடைய வாழ்க்கையை திசை திருப்பி விடுகிறது. இந்த காட்சிகளானது நம்மை ஆசையை தூண்டும் விதமாக இருக்கிறது. காரணம், இந்த காட்சிகளினால் ஆர்வமானது ஆசையாக மாறுகிறது. அடுத்ததாக சிலர் தாங்கள் விரும்பியதை அடைவதற்கு உணர்ச்சி வசப்பட்டு தியானமெல்லாம் இருந்து எழுதி வைத்தும் கேட்கிறார்கள். ஆனால் இந்த விருப்பங்களை வெளிமனதின் எண்ண அலைகள் தடுத்து விடுகிறது. அதை அவர்கள் அறிவதில்லை. காரணம், இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? பிரபஞ்சத்திடம் கேட்கலாம், ஆழ்மனதிடம் கேட்கலாம், நமக்கு எல்லாமே கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. ஒரு நண்பர் என்னிடம் பேசும்போது சொன்னார், நான் ஒரு நாள் முழுவதும் தியான நிலையிலிருந்து நான் கேட்டேன், நான் விரும்பியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னார். நீங்கள் எந்த ஒரு நிலையிலிருந்து நீங்கள் கேட்டாலும் கிடைக்காத நண்பர்களே, வெறுமனே கேட்கணும். எனக்கு இது வேண்டும் என்று நீங்கள் சாதாரணமாக 3 முறை கேட்டு நீங்கள் விட்டால் போதும். உங்களுடைய வெளிமனம் தெளிவாக இருந்தால் அது கிடைக்கும். ஆனால் இவைகளெல்லாம் உங்கள் பயிற்சியுடன் கூடிய முயற்சியை பார்த்துதான் ஆழ்மனமானது பலன் தரும். ஆழ்மனம் உங்களுக்கு வழிகளை காட்டும், அடையாளங்களை காட்டும். வெறுமனே கேளுங்கள். கேட்பதில் நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்கள் வெளிமனம் தெளிவாக இருக்க வேண்டும். அது போதும். உணர்ச்சி வசப்படாதீர்கள். நம் மனம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பரபரப்பில்லாத உற்சாகம் இருக்க வேண்டும், கவனம் இருக்க வேண்டும், வெற்றி அடைந்தே ஆக வேண்டும் என்ற வெறி இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், சோர்வடையாமல் இருக்க வேண்டும். ஆர்வமானது தனக்குரிய ஒரு வழியில் உங்களை அழைத்து செல்லும். அது மிக குறுகிய வழியாக இருக்கலாம், ஆனால் அது நேர் வழியாக இருக்கும். ஆனால் ஆசையானது அகலமான வழியில் உங்களை அழைத்து செல்லும். அகலக்கால் வைப்பது என்பார்கள். அதே போல உங்களை அவசரப்படுத்தும். உங்களுடைய ஆர்வம் ஆசையாக மாறுகிறது. எப்படியும் நமக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். உங்களுடைய வாழ்வில் ஆழ்மனம் உங்களுக்காக செயல்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு விரும்பியது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆர்வத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஆர்வமானது பயிற்சியோடு இருக்கும். அந்த பயிற்சியோடு கூடிய முயற்சியில் நீங்கள் இறங்குங்கள். ஆழ்மனம் செயல் நடவடிக்கைகள் இறங்கும். நீங்கள் விரும்பியது கிடைக்கும். அடுத்ததாக உங்கள் விருப்பங்களை ஆழ்மனதில் பதிவதற்கு ஏற்ற நேரம் எது? இந்த ஆழ்மன பதிவுக்கு மிக முக்கியமான நேரம் நீங்கள் தூங்குவதற்கு முன்பும் தூங்கி எழுந்த உடனேயும். நீங்கள் தூங்குவதற்கு முன்னதாக உடல் ஓய்வு பெற்று செயல்படாமல் இருக்கும், உள்ளுணர்வு செயலில் இருக்கும், ஆழ்மனதில் உங்கள் விருப்பங்கள் பதியும். நீங்கள் எப்படி பதிய வைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான விருப்பங்களை ஒரு 5 வரிகளுக்குள் எழுதி, எளிய வரிகளுக்குள் எழுதி, அதை தூங்குவதற்கு முன்னதாக ஒரு 2-3 தடவை சொல்லிவிட்டு தூங்கிவிடுங்கள். அவ்வளவுதான். அதில் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். அது ஆழ்மன செயல்பாட்டில் இருக்கும். அதேபோல் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் அதே 5 வரிகளை 2-3 தடவை சொல்லிவிட்டு எழுந்து விடுங்கள். ஆழ்மனம் தனக்குள் அவைகளை வாங்கிக் கொள்ளும், செயல் நடவடிக்கைக்கு தன்னை ஆயத்தப்படுத்தும். அதற்கு நீங்கள் சற்று நேரம் காலம் கொடுக்க வேண்டும். ஒரு நபர் என்னிடம் ஆழ்மன பதிவுகளை நீக்க முடியுமா என்று என்னிடம் கேட்டிருந்தார். ஆழ்மன பதிவுகளில் தீமைகளும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும். இந்த பதிவுகளை நீக்குவது என்பது இயலாத காரியம். ஆனால் அதை கீழிறக்கி கொண்டு சென்று விடலாம். நான் ஒரு அலுவலகம் சென்றிருந்தேன். அந்த அலுவலகத்தின் சுவரில் ஒரு பெரிய காகிதம் ஒட்டியிருந்தார்கள். அதில் எனக்கு 65 லட்சம் ரூபாய் கிடைக்கிறது, நான் அதை பெற்றுக்கொள்கிறேன் என்று எழுதியிருந்தார்கள். நான் அந்த அலுவலரிடம் கேட்டேன், இது என்ன என்று கேட்கும்போது சொன்னார், இப்படி எழுதி வைத்தால் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னார். கொஞ்ச நாள் கழித்து நான் அதே அலுவலகம் செல்லும்போது பார்க்கிறேன், அந்த காகிதம் அங்கு இல்லை. காரணம் கேட்டபோது எதுவுமே நடக்கவில்லை என்று சொன்னார்கள். அவசரம், ஆசை, ஒழுங்கான ஆர்வம் இருந்தால் அதற்கேற்ற மாதிரி வழிகள் நமது ஆழ்மனம் நமக்கு கொடுக்கும். இல்லை என்றால் இப்படி ஏதாவது பேப்பர்களை ஒட்டுவது, ஏதாவது எழுதி வைத்து படித்துக் கொள்வது என்று நாம் இருந்து கொள்வோம். அதனால் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வதற்கான பயிற்சிகளில் நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக உங்களுடைய மனதை, உடலை சரியான அளவில் கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் முந்தின பதிவில் 5வது பதிவில் ஆழ்மனதில் 15x15 விதிகள் என்று ஒரு பதிவு கொடுத்திருக்கிறோம். அந்த பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு தேவை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சிறு சிறு பயிற்சிகள் தான் பெரும் முயற்சிகளுக்கு நம்மை தூண்டுகிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிரபஞ்சத்திடமும் ஆழ்மனதிடம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அதுவல்ல, அதற்கு முன்னதாக நீங்கள் செயலில் இறங்க வேண்டும். நீங்கள் நெய்ய துவங்கி விட்டால் கடவுள் உங்களுக்கு நூலை அனுப்புவார் என்று ஒரு பழமொழி உண்டு. முதலில் நீங்கள் செயலில் இறங்க வேண்டும். அதற்குரிய வழிகளை ஆழ்மனம் பார்த்து கொள்ளும், உங்களுக்கு அடையாளம் காட்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லும். நீங்கள் விரும்பியதை அடைய அவசரப்படாதீர்கள். நாம் முதலிலே சொன்னோம், ஆர்வம், ஆசை. இந்த ஆசையானது அதிகமாகும் போது அவசரப்படுத்துகிறேன் என்று சொன்னோம். நீங்கள் மிக கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கு ஆர்வத்தை மேற்கொள்ளுங்கள் என்று நான் சொல்லிக்கொண்டே வந்தோம். இங்கு நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுவது, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அவசரப்படாதீர்கள். ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எங்கள் மருத்துவமனைக்கு ஒரு பெண்மணி அவருடைய மகனை அழைத்து வந்தார். மகனுக்கு சில மனப்பிரச்சனை. நான் அவருக்கு ஆலோசனையும் ஆழ்மன ஓய்வு நிலை பயிற்சியும் கொடுத்தேன். நான்காவது நாள் அந்த பெண்மணியிடம் சற்று வருத்தமாக கூறினார், நாங்கள் வந்து 4 நாட்களானது, எந்த ஒரு முன்னேற்றம் தெரியவில்லை என்று சொன்னார். நான் அவரிடம் சொன்னேன், 7 வருடங்களாக உங்கள் மகன் மாத்திரையை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு வந்திருக்கிறார், அதே நிலையில்தான் இருக்கிறார், எங்களுக்காக சற்று பொறுத்திருங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவருக்கு திருப்தியே இல்லை. நான் அன்றும் அவர் மகனுக்கு ஆழ்மன ஓய்வு நிலை பயிற்சியை கொடுத்து விட்டு அனுப்பினேன். அவர் நாளை நான் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டு சென்றார். அடுத்த நாள் நான் காத்திருந்தேன். அந்த நேரத்துக்கு அவர் வரவில்லை. சரி, அவருக்கு திருப்தி இல்லை என்று நான் அதை விட்டுவிட்டேன். ஆனால் 1 மணி நேரம் கழித்து அவர் என்னை அவசரமாக அழைத்தார். மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்றார். எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் மகன் 7 வருடங்களுக்கு முன்னதாக எப்படி இருந்தானோ அதே போல் இருக்கிறான். எல்லா விதமான பிரச்சனையும் அவருக்கு தீர்ந்து விட்டது என்று அவர் மகிழ்ச்சியாக சொன்னார். காரணம் என்னவென்றால், அவருடைய அவசரத்தை நான் நிறுத்தி, அவருடைய மிகுந்த ஆசையும் நிறுத்தி, அவருக்கு ஆர்வத்தை உண்டாக்கி அதன் மூலம் பயிற்சியை மேற்கொள்ள வைத்ததினால் இந்த விதமான ஒரு சமநிலை கிடைத்தது. ஆர்வம், ஆசை சில வேறுபாடுகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஆர்வமானது தன்னிச்சையானது, தன் சுய முயற்சியால் முன்னேற்றத்தை காண்பதற்கு முயற்சி செய்வது. ஆனால் ஆசையானது பிறரால் தூண்டப்படுவது. பெரும்பாலும் நல்ல பழக்கங்கள் ஆர்வத்தினால் ஏற்படும், தீய பழக்கங்கள் ஆசையினால் ஏற்படும். போதை, இந்த போதை பழக்கமானது நண்பர்களால் சிலருக்கு அறிமுகம் செய்யப்படுகிறது. அது ஆசையினால் வருகிறது. இந்த ஆசை அங்கு ஆர்வத்தை தூண்டுகிறது. அதனால் அந்த போதை பழக்கத்தில் பலர் வீழ்ந்து போகிறார்கள். ஆர்வம் ஆசையை தரலாம், ஆனால் ஆசை ஆர்வத்தை கொடுக்கும் பொழுது அது பல தீய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த ஆர்வமானது சில தூண்டுதலினால் மேற்கொள்ளப்படுகிறது. ஆர்வமானது தூரமாக நிற்கும், அதை நோக்கி நாம் தான் செல்ல வேண்டும். ஆனால் ஆசை நம் பக்கத்திலே இருக்கும். நாம் சற்று கண் அசைத்தாலும் கண் அயர்ந்தாலும் நம்மிடம் வந்து ஒட்டிக்கொள்ளும். ஆதலால் ஆர்வம், ஆசை என்பதை வேறுபடுத்தி பார்த்து பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆர்வமாக இருக்கலாம், நீங்கள் சுய முயற்சியில் முன்னேறுவதற்கு முன்வரலாம். ஆனால் நீங்கள் ஆசையினால் அலைக்கழிக்கப்பட்டு தீய பழக்கங்களை பழகினால் அதனுடைய விளைவு விரும்பத்தகாததாக இருக்கும். கவனம் தேவை. உங்களுடைய ஆர்வம் ஆழ்மன பதிவாக இருப்பதற்கு நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். ஆசையை கொண்டு வந்து விடாதீர்கள். ஆசையை வெளிமனதோடு நிறுத்திவிட்டு ஆர்வத்தை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். இப்படி செய்தால், பயிற்சி செய்து அதனுடன் கூடிய முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையானது சுதந்திரமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், சுலபமாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுங்க. அப்படியே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை என்றும் எதிர்பார்க்கின்றோம்.